THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. அப்புறம் நிகழ்ச்சியை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
வணக்கம். நம்ம தண்ணீர் டிவியில் பல நிகழ்ச்சிகளை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு நிகழ்ச்சி, ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். அது என்ன அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் மூன்று விஷயங்கள் முக்கியமாக பங்கெடுக்கிறது. அது மூணு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அப்படிங்கிற இந்த மூணு விஷயமும் அனைத்து மனிதருடைய வாழ்க்கையிலும் இணைந்த ஒன்றாகிவிட்டது. இதுல இருந்து யாரும் இதை பிரிக்க முடியாது. ஏன்னா அத்தியாவசியமான விஷயங்கள். இது மூணு இல்லாம யாராலையும் வாழ முடியாது இல்லையா? மனித வாழ்க்கைக்கு முக்கியமான இந்த மூன்று விஷயங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். இதுவும் இல்லாம இன்னொன்று இப்ப நம்ம மனித வாழ்க்கையில சேர்ந்து போச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அது இருந்துச்சுனாக்கா இந்த உலகமே நம்ம கைக்குள்ள வந்த மாதிரி தான். அப்படிப்பட்ட ஒரு பொருள் தான் இப்ப நான் சொல்ல போறேன். அப்படி என்ன அந்த பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வேற ஒண்ணும் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், எல்லார் கையிலையும் இருக்கிறது தான் இந்த கைபேசி, மொபைல் போன். இந்த போன் தான் அது, வேற ஒன்றும் இல்லை. இந்த போன் மூலியமா இந்த உலகத்தையே நம்ம பார்க்கலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? இதுல வந்து நிறைய விஷயங்களை நம்ம கேள்வி கேட்டோம்னா அது பதில் சொல்லுது. என்ன அப்படி கேள்வி கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து சரித்திர காலத்துல அந்த காலத்துல நடந்த விஷயங்கள்லாம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, இதுல கேட்டீங்கன்னா அது பதில் சொல்லும். எத்தனை ராஜாக்கள் அரசர்கள்லாம் இந்த நாட்டுல வாழ்ந்தாங்க, சேர சோழ பாண்டியர்கள்லாம் யார் யாரு, அதுக்கப்புறம் இருந்த வீரர்கள் யாரு, வெள்ளக்காரர்களுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சு, இஸ்லாமியருடைய ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சு, அசோக சக்கரவர்த்தியோட ஆட்சி காலம் எது அப்படிங்கிற சரித்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த மொபைல் போன் உபயோகப்படுது. அதே நேரத்தில் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும்னாக்கா அது எத்தனை கிலோமீட்டர் கேப் இருக்கு, அது எவ்வளவு நேரத்தில் போய் சேர முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த போன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் இந்த போன் மூலயமா ஆன்லைன்ல வர வச்சு நம்ம வீட்டுக்கே வர வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம் இந்த போன் கிட்ட இருக்குது. அது என்னன்னு கேக்குறீங்களா? இது வெறும் கைபேசி இல்லை, கை வங்கி, அதாவது ஹேண்ட் பேங்க். எப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம அக்கௌண்ட்ல யார் எப்ப பணம் போட்டாலும் அடுத்த செகண்டே இந்த போன் நம்மளுக்கு மெசேஜ் கொடுத்துரும். இந்த மாதிரி உங்க அக்கௌண்ட்ல இந்த நேரத்துல இன்னார் பணம் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதே மாதிரி கையில காசே இல்லைனாலும் இந்த போனை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த கடைக்கு வேணாலும் போகலாம். பொருளை வாங்கிட்டு இந்த போன் மூலியமா நீங்க ஜிபே பண்ணிடலாம். அப்படி பண்ணும்போது உடனே அடுத்த செகண்டே உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், இந்த மாதிரி உங்க அக்கௌண்ட்ல இருந்து இவ்வளவு அமௌண்ட் போயிருக்கு, இந்த நிறுவனத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆக இது வங்கி வேலையையும் இந்த போன் நம்மளுக்காக செய்யுது. நம்ம பேங்க்குக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. போகாம இந்த போனை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கலாம்.
நிறைய சரித்திர விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம், விஞ்ஞான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். யார் யார் சமூக தொண்டு ஆற்றுகிறார்கள், எங்க எங்கே ட்ரஸ்ட்டுங்க இருக்கு, எல்லா விஷயத்தையும் இதில் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட ஒரு ஊர்ல எங்க இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது உடனே இடத்த காமிக்கும், அந்த இடத்த போய் பார்க்கலாம். இப்படி எல்லா விஷயமே இந்த போன்ல ஒட்டுமொத்தமா இருக்குது. இதை நாம இன்னைக்கு பிரமாதமா உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு உபயோகமான ஒரு பொருள் தான் இந்த மொபைல் போன். இந்த மொபைல் போன் நம்ம வாழ்க்கையோட ஒன்றி போயிடுச்சா இல்லையா? இப்படி ஒன்றி போன இந்த மொபைல் போன்ல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை விட்டுட்டு நிறைய பேர் தீய விஷயங்களை ரொம்ப பயன்படுத்துறாங்க. அப்படி என்ன தீய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, இந்த போன் மூலியமா யூடியூபர்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு நிறைய வதந்திகளை பரவுறாங்க, பொய் பிரச்சாரங்களை செய்யறாங்க. இதனால பல பிரச்சனைகளுக்கு நிறைய பேர் ஆளாகிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மொபைல் போன்ல ஆபாச படங்களை சிறுவர்கள் பார்க்கறாங்க. அதனால அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது மொபைல்ல. இந்த கேம் விளையாடுற பசங்கள்லாம் அதில் அப்படியே அடிக்ட் ஆயிடுறாங்க, அந்த விளையாட்டுகளுக்கு அடிமையாயிடுறாங்க. அந்த விளையாட்டுல அவன் ஏதாவது சொன்னானாக்கா அதை அப்படியே செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதில் அவன் காமிக்கிற பொருளெல்லாம் உடனடியாக வாங்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி ஏற்படுது. இப்படி எல்லா விஷயத்திலுமே நல்லது மட்டும் இல்லாம கெடுதிகளும் இந்த மொபைல் போன்ல நிறைய இருக்கு. ஆனால் நம்முடைய மக்கள் என்ன பண்றாங்கனாக்கா நல்ல விஷயங்களை பூரா செய்யறதில்லை, ஆனால் தீய விஷயங்கள் அனைத்தையும் நிறைய பயன்படுத்துறாங்க. அதனால தான் சொல்றேன், இந்த மொபைல் போன்ல வதந்திகளை பரப்பாதீங்க, பொய் பிரச்சாரங்களை செய்யாதீங்க, அதே மாதிரி ஆபாச படங்களை பார்க்காதீங்க, தவறான விளையாட்டுகளை விளையாடாதீங்க. சூதாட்டம் ரொம்ப முக்கியம், அது இங்க ரொம்ப ரொம்ப அதிகமா பயன்படுத்துறாங்க. அந்த சூதாட்டத்தை விளையாடவே விளையாடாதீங்க. நல்ல விஷயங்கள் நிறைய செய்யுங்க. மக்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த போன் மூலியமா நீங்க சொல்லலாம், எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். சொல்ல சொல்ல அவங்களுக்கு நிறைய புரியும். இன்னைய ஜெனரேஷன் வந்து பழைய விஷயங்கள் எதையுமே தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ஏன்னாக்கா இந்த தலைமுறைகளுக்குள்ள இடைவெளி ஏற்பட்டு விடுகிறது. இந்த இடைவெளி ஏற்பட்டதுனால முன்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய தெரிய மாட்டேங்குது. அது தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சாதான் நம்முடைய நாட்டில் என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படிங்கிறது புரியும். அதாவது இஸ்லாமியருடைய ஆட்சி காலத்துல நம்ம நாட்டில் என்னென்ன நன்மைகள் நடந்தது, என்னென்ன கெடுதிகள் நடந்தது, கலைகள்லாம் அப்பதான் வளர ஆரம்பிச்சு. அதே மாதிரி வெள்ளைக்காரர்கள் ஆட்சி காலத்தில் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரயில்லாம் வந்தது, பேருந்துகள்லாம் வந்தது. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த போன் மூலியமா தான் அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு இன்னும் யாரும் கிடையாது. இது எல்லாமே இந்த போன்லேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு உலகமே இந்த போன் கையில இருக்கு. அதனால நல்ல விஷயங்களை மட்டும் இந்த போன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு தீய விஷயங்களை நாம அப்புறப்படுத்தி விட வேண்டும். சுத்தமா எந்த விதத்திலுமே சூதாட்டம் ஆடாதீங்க, ஆபாச படங்களை பார்க்காதீங்க, வதந்திகளை பரப்பாதீங்க, பொய் பிரச்சாரங்கள் தேவையில்லை. இப்படி எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு நல்ல விஷயங்களை மட்டும் இந்த போன் மூலியமாக நாம் செய்து நாம் சிறப்பான ஒரு வாழ்க்கையை அனைவருக்கும் கொடுத்து நாமும் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.